கனடால புது பொண்ணு மாப்பிள்ளை கறி விருந்து வச்சாங்க. அதுல சர்ப்ரைஸ் ஆனாங்களான்னு தெரியல. ஆனா நான் ஒண்ணு பண்ணதுல ஷாக்கா இருப்பாங்க. சிக்கன், மட்டன், மீன், இறா, சுறான்னு எல்லாமே லிஸ்ட்ல இருந்தது. பொதுவா இந்த மாதிரி விருந்து இருபது ஐட்டம் ராபகலா பிளான் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வறுக்க அறுக்க மறக்கன்னு மூணு நாள் ஆயிடும். ஆனா லாஸ்ட் மினிட்ல விஜய் கமிட் பண்ணிட்டு வந்துட்டு ரெண்டு ஆளுக்கு சமமா வேலை பார்ப்பேன், ஒரு நாள்ல முடிச்சிடலாம். நாங்க நம்பலாமான்னு கேட்டா
துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா.
மார்னிங் லைட் ஆன் பண்றதுக்கு முன்னாடி ஆடிக்குள் பாயசம் பண்ணி அரைக்கிற வேலையை முடிச்சும் இவங்க முழிக்கவே இல்லை. நல்ல வேளை முன்னாடியே கிராசரி கறி மீன்லாம் வாட்ஸ்அப் குரூப்ல ஆர்டர் பண்ணிட்டேன். இவங்க கும்பகர்ண மாதிரி தூங்குனதை பார்த்து அவங்களுக்கு கால் பண்ணி க்ளீன் பண்ணியே கொண்டு வாங்கன்னு கெஞ்சிட்டேன். நம்ம ஊர் வெங்காயத்தை பார்த்து வருஷம் ஆச்சு. வெங்காயம் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுக்கு வரதுக்கு முன்னாடி விரும்பி சாப்பிடக்கூடிய விரால் மீன் இங்க கிடைக்கும்னு இவ்வளோ நாளா தெரியாம போச்சு. சின்ன ஆடு சீக்கிரம் வெந்துரும் நாங்க. அதனால ஊர்ல பண்ற உப்பு கறியை ஓப்பன்லேயே வேக வச்சுட்டேன். பால் சுறா போட்ட பிளேட்ல போட்டு கறி குழம்பு குண்டால ஊத்தி பிரியாணி அண்டால வச்சு பிளேட்டிங் பண்ணும்போதே பசி வந்துருச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு வெயிட்டிஸ் பண்ணும்போது கணவாய்க்கு கைகலப்பாய் போச்சு. சரி அவங்க வரபடி வரட்டும் இலையில வலது பக்கத்துல எறா வடையில ஆரம்பிச்சு அத்தனையும் அடுக்கி பக்கத்துல பரோட்டா பிரியாணியை பரிமாறி பருப்புல இருந்து பாயசம் வரைக்கும் பக்கவாட்டுல பார்க் பண்ணி பார்த்தா பிரமாதமா இருந்தது. அவங்களுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டுட்டேன்.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
நீங்க ஸ்கார்ப்ரோல இருக்கிறதுனால தான் எல்லாம் பண்ண முடியுதுன்னு சொல்லுவீங்க. ஆனா இது எல்லாமே நான் பிராம்டன்ல உள்ள ஃபிஷ் ஓ ஃபிஷ் அண்ட் வேலன் சூப்பர் மார்க்கெட்ல தான் வாங்கினேன். ஜிடிஎல் எங்க இருந்தாலும் வாங்கிக்கலாம். இந்த கறி விருந்துல எல்லாமே என்னோட ஃபேவரட். உங்களோட ஃபேவரட் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நண்டு தான் சாப்பிடாம மிஸ் ஆயிடுச்சு.
இவ்வளவு சாப்பிட்டது உனக்கு சாட்டிஸ்ஃபைங்கா இல்ல. நீ தின்றிருக்க இந்த ஐட்டம் இதெல்லாம் மறுபடியும் ரீஸ்பான் ஆகி வர்றதுக்கே ஒரு மாசம் ஆகும்டா.